மணிகண்டன் கேரளால இருந்து வந்திருக்கக்கூடிய திரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மணிகண்டன் அவர்கள் வந்து நமக்கு நல்ல ஒரு நட்பு. NSN DNS அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து மிக சிறப்பாக, அதாவது வெற்றி, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வெற்றி பெறணும். வாழ்க்கை நட்சத்திர சிஸ்டம், பிறந்த நட்சத்திரம் என்னவாக இருந்தாலும் நம்மளுடைய சூட்சுமமான நட்சத்திரம் எது அப்படிங்கிற விஷயத்த மிக சிறப்பாக துல்லியமாக நம்ம ஒரு புத்தக வடிவில் ஜனவரியில வெளியிட இருக்கிறோம். மணிகண்டன் அவர்கள் வந்து சமீப காலமாக நிறைய ஆராய்ச்சி பண்ணி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். மேடம் இது அப்படி நிறைய விஷயங்கள் ஜாதகத்தை ஆய்வு பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு முதல் மேடையாக அவர் நம்ம வந்து ஊக்குவிக்கும் பொருட்டு பேச அழைச்சிருக்கோம். கேரளால இருந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்பீச் கேட்கலாம். நல்ல ஜோதிஷ ஞானம் கொண்டவர். அதனால ஆன்மீகம் ஜோதிடம் கலந்து அவர் உரையாற்ற வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த மேடை எனக்கு புதுமுகம். இந்த மேடை எனக்கு பரிசா தந்திருக்கிறது பல குருமார்களுடைய அறிமுகமும் பல ஜோதிட சொந்தங்களையும். அப்போ அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு வணக்கத்தை சொல்லிட்டு உங்ககிட்ட நான் என்னோட தலைப்பை பேசலான்னு இருக்கிறேன். அப்போ இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த குருமார்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, என் தாய் தந்தையருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு, என்னுடைய தலைப்பு, எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ஒரு பட்டிமன்ற தலைப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மை இயக்குவது ராசியா லக்னமா, லக்ன புள்ளியா ராசி புள்ளியா அப்படின்னு. அப்போ என் அனுபவத்துல கண்டதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த மேடைக்கு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல தான் பல விதமா ஜாதகத்தை பார்த்து பல விதமா பலன் சொல்லி பாமரர்களுக்கும் புரியும் வகையில் பலன் சொல்லும் ஜோதிடர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் மாறுதட்டி சொல்லலாம். அதுக்காக பெருமிதமும் கொள்ளலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல தான் ஜோதிட கலையை வளர்க்கறதுக்கும் ஜோதிடத்தை வளர்ப்பதற்கும் பல மாநாடுகளும் கருத்தரங்களும் வச்சு ஜோதிட கலையை ஜோதிடர்கள் வளர்க்குறாங்க, துல்லியமா சொல்றாங்க. அதுக்கு நம்ம பெருமிதம் கொள்ளணும், நெஞ்சார்ந்த நன்றியும் சொல்லணும். அதே மாதிரி இந்த கருத்தரங்கத்துல பேசுறதுக்கு அந்த நன்றிக்குண்டான வாய்ப்பை கொடுத்ததுக்கும் அகில உலக ஜோதிடர் அணி பேரவைக்கும் தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் தலைப்புக்கு நான் உங்ககிட்ட அந்த கூற்றை பகிர்ந்துக்க போறேன். அப்போ நம்ம இயக்கிறது ராசியும் நட்சத்திரம் தான் சொல்லி அந்த தலைப்புக்கு நான் பேச போறேன். அப்போ இந்த ராசி நட்சத்திரம் நம்மளை எப்படி இயக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் உங்களுக்கு நம்ம சொல்ல போறோம். ஏன்னா நம்ம மனசுதான் நமக்கு ராசி, நம்ம மனசுதான் நமக்கு பலம், நம்ம உடல் தான் நமக்கு பலம். இந்த உடலையும் மனசையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியது நமக்கு ராசியும் நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பேச போறோம். அப்போ அந்த தலைப்புல ராசியும் ராசி புள்ளியும் தான் நம்மளை இயக்குதுங்கிற தலைப்புல நான் கண்ட அனுபவத்துல எனக்கு கிடைச்ச பாடத்தை வச்சு இந்த தலைப்புக்கு தகுந்த கூற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தலைப்பில் பேசும் பொழுது ஏதாவது பிழை இருப்பின் இங்கே இருக்கும் குருமார்களும் ஜோதிட ஆசான்களும் பொறுத்தருளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் சபையில் ஜோதிட சொந்தங்கள் அதில் உங்களுக்கு தேவைப்படும் கருத்தை எடுத்துக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ஜோதிடத்தில் நமக்கு பல விதத்தில் பல கோணத்தில் ஆராய்ச்சி செய்து பல கருத்துக்களையும் கண்டுபிடிக்க முடியும். அது ராசியும் நட்சத்திரத்தையும் வைத்து நம்மளால் சொல்லி வெற்றி வகை சூட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். அப்போ நமக்கு இந்த ராசியும் ராசி நின்ற நட்சத்திரமும் என்ற உரையை நான் தொடங்குகிறேன். நம் ராசிதான் நமது உடல், நம் ராசிதான் நமது மனம், நம் ராசிதான் நமது பலம். உடல் இருந்தால்தான் மனம் வேலை செய்யும், மனம் இருந்தால்தான் குணம் வேலை செய்யும், குணம் இருந்தால்தான் சந்தோஷம் வந்து போகும். அப்படி பார்த்தால் நல்ல மனமே நல்ல குணமே கடவுள் வாழும் வாலயம் என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். இதற்கெல்லாம் காரணமாகவும் ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் ஒரு கிரகம் செயல்படுத்தும், இயக்கும். அந்த கிரகம் தான் சந்திரன். அவரால் தான் நமது உடலும் மனமும் இயங்கும். அதேபோல் சந்திரன் நின்ற புள்ளி எதுவோ அந்த புள்ளி அதைத்தான் நாம் செயல்படுத்த முடியும். அந்த புள்ளியின் இயக்கத்தை நாம் சொல்கிறோம். அதை நாம் நட்சத்திரம் என்று சொல்லி அந்த நட்சத்திரம் நின்ற அமைப்பையும் அமைப்புள்ள இடத்தையும் ராசி என்றும் நட்சத்திரம் என்றும் அமைப்பை பயன்படுத்தி தசா புத்தி என்றும் கணக்கில் கொண்டு நம் இயக்கத்தை தொடங்குகிறோம். ஏனென்றால் தினமும் லக்னம் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிவிடும் தன்மை உடையது. அந்த மாற்றத்தை வைத்து பாவக பலன் சொல்வதை காட்டிலும் ராசி என்றால் 2.25 நாள் நமக்கு நின்று நம்மை இயக்குவது. அதில் உள்ள 3 நட்சத்திரங்களும் அந்த 2 நாட்கள் நம் வேகத்திற்கும் நிதானத்திற்கும் நிம்மதிக்கும் செயல்பட உதவுவது. அந்த செயல்பாட்டின் அமைப்பில்தான் நம் அறிவு, படிப்பு, அனுபவம், ஞானம், தொழில், மரியாதை, திருமணம், வெற்றி, தோல்வி, சுகம், துக்கம், தானம், தர்மம், சொத்துக்கள், உறவுகள், எதிரிகள், துரோகிகள் நமக்கு எப்படி அமையும் அமைவார்கள் என்பதை தெளிவாக கூற முடியும். அதற்கு ராசி புள்ளி தான் நம்மை முக்கியமாக முன்னின்று செயல்படுத்தும். ஏனென்றால் நம் ஜோதிட சாஸ்திர முன்னோடிகள் லக்கணத்தை முன்னிறுத்தி ஜாதகம் பார்த்து பலன் சொல்லவில்லை.
ஆனால் அவர்கள் நம் நட்சத்திரமும் ராசியும் முன்னிறுத்தி சொல்லும் பொழுது நல்ல பலன்களை சொல்ல முடியும் என்று நம்பினார்கள். அதன் முறையில் நட்சத்திரத்தை வைத்து தசா புத்தி கணக்கில் எடுத்து ராசியின் அமைப்பில் பாவகங்களை கணக்கில் எடுத்தும் கிரக பெயர்ச்சியை ராசிக்கு கணக்கில் எடுத்தும் ஜாதகம் பார்த்து பலன் சொன்னார்கள் துல்லியமாக. அதேபோல் கோச்சார கிரக பயிற்சிகளையும் ராசிக்குத்தான் எடுத்தார்கள். ஏனென்றால் ராசிதான் இயக்கம், இயக்கத்தை வைத்துதான் செயல்படுத்தினால்தான் பலன் சொல்ல முடியும். சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சி என எல்லா கிரக பெயர்ச்சிகளும் ராசிக்குத்தான் எடுத்தார்கள். அதை பார்த்துதான் கஷ்டம், நஷ்டம், லாபம், நல்லது, கெட்டது என பிரித்து துல்லியமாக பலன் உரைத்தார்கள். அப்போது அவர்களுக்கு லக்னத்தை பார்த்து பலன் சொல்ல தெரியாமல் இல்லை. லக்னம் என்றால் உயிர், அந்த உயிர் காற்றோடு கலந்து நம்முள் எப்போதும் இயங்கும். அதனால் காற்று இருந்தால்தான் நம் சுவாசமும் மூச்சும். அதனால் லக்னம் எடுக்க வேண்டும், லக்ன புள்ளி எடுக்க வேண்டும் என்ற கூற்றை அவர்கள் முன் நிறுத்தவில்லை. ஆனால் ராசி எடுக்க வேண்டும், நட்சத்திரம் எடுக்க வேண்டும். நட்சத்திரம் நின்ற அமைப்பிற்கு ராசியும் நட்சத்திர நாதனின் அமைப்பில் தசாபுத்தி இயக்கத்தின் பிரகாரம் தசாபுத்தியும் ராசிக்கு கிரக பெயர்ச்சியை வைத்து தோஷத்தையும் நல்லதையும் கணித்து அதன் பிரகாரம் உள்ள நல்ல பரிகாரங்களும் சொல்லி செயல்படுத்தினார்கள். அதேபோல் திருமணம், கிரகப்பிரவேசம், தொழில், நல்ல காரியங்கள் யாவும் நாம் பிறந்த நட்சத்திரத்தை வைத்து இந்த தினங்களில் இந்த நட்சத்திரத்தில் செய்யுங்கள் என சொன்னார்கள். நம் சாஸ்திர பிரகாரம் ஜாதகம் பார்த்து பலன் சொன்ன முன்னோர்களும் முன்னோடிகளும் நட்சத்திரமும் ராசியும் தான் நம்மை இயக்குகிறது என்று எப்படி ஜாதகம் பார்த்து பலன் சொல்லும் பொழுது நம் உடலும் மனமும் ஒரு சேர இயங்கும் என்று கண்டுபிடித்து அந்த இயக்கத்தில் உள்ளது போல் பல ஜோதிட நூல்களை நமக்கு அருளி சென்றார்கள். இப்படி என் அனுபவத்தில் நான் கண்டு பார்த்த பலன் சொன்ன ஜாதக அமைப்பினை முன்மாதிரியாக எடுத்து ராசி பிரகாரம் நட்சத்திர பிரகாரம் மிக துல்லியமாக சொன்ன பலனை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது ஒரு ஆண் ஜாதகம் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு நீங்க ஒரு ராசி கட்டம் வரைந்து நான் ஜாதக அமைப்பை சொல்ல சொல்ல நீங்கள் குறித்து கொண்டால்தான் அந்த ஜாதகத்திற்கு நான் சொன்ன பலன் உங்களுக்கு புரியும். நீங்களும் அதே போல் முயற்சி செய்யலாம். பயிற்சி இருந்தால் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். எல்லோரும் கட்டம் வரைந்து விட்டால் அந்த ஜாதகத்தை இந்த மேடையில் நான் கூறுகிறேன் என்றால், இவர் ஏனென்றால் அந்த ஜாதகத்தை கூறுகிறேன் என்றால், இவர் ஜோதிடம் என்பதே பொய், ஜோதிடத்தை நம்ப கூடாதுன்னு சொன்ன ஒருத்தருக்கு தான் இந்த ஜாதகத்தை சொல்லி இன்னைக்கு ஜோதிடம் தான் எல்லாம்னு சொல்லி நம்ம பின்னாடி நடக்கிறார். அதனால அந்த ஜாதகத்தை உங்களுக்கு முன்மாதிரியா நான் சொல்றேன். அப்போ இந்த ஜாதகர் என்னிடத்துல எங்கிட்ட போன் பண்ணி தான் ஜாதகம் பார்த்தார். ஜாதகம் பார்க்கிறப்போ அவர் எங்கிட்ட கூப்பிட்ட நேரம் 11:24.
அப்போ அவர் எங்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கொஞ்சம் வாக்குவாதம் எல்லாம் பண்ணாரு. வாக்குவாதம் பண்ணிட்டு மீண்டும் அவரே கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு கூப்பிட்டாரு. ஐயா, என் நண்பர் தான் எனக்கு நம்பர் கொடுத்தாரு, அப்ப என் நம்பர் மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, அவர் சொன்ன விஷயத்துக்காக உங்ககிட்ட நான் ஜாதகம் பாக்குறேன் அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு தேவைன்னா பாருங்க, அவருக்காக ஏன் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு. அப்ப இல்ல, சரி நீங்க ஏதாவது பார்த்து சொல்லுங்க, நாம அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்ககிட்ட பாக்குறேன் அப்படின்னாரு. அப்படி அவர் வாக்குவாதம் கொஞ்ச நேரம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்ப இதை கேட்டப்ப நமக்கு சரி, நான் சில விஷயம் உங்களுக்கு சொல்றேன், அதை கேட்டுட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் என்கிட்ட ஜாதகம் பாருங்க அப்படின்னு. அப்ப அவர் கூப்பிட்டது 11:24 அப்படிங்கிற ஒரு நிமித்த ஜோதிடத்தை வைத்து 11 அப்படிங்கிறது 2 ஒன்களுடைய 2 1 என்ற பலன், சூரியனை அதிகம் சொல்லும் பலன். அப்ப சூரியன் உச்சமான ராசியோ இல்ல சூரியன் ஆட்சியான ராசியோ தான் அவருடைய ராசியாக இருக்க வேண்டும். அப்போ உங்கள் ராசி சிம்ம ராசியா மேச ராசியா என்று கேட்டேன். அதற்கு அவர் அதே போல் உங்கள் நட்சத்திரம் 24க்கு 6 சுக்கிரன், அப்ப உங்களுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரமா இல்ல பரணி நட்சத்திரமான்னு கேட்டேன். நமக்கு அவர் கூப்பிட்டது செவ்வாய்க்கிழமை நாள், அது சந்திர ஓரை முடிஞ்ச அந்த நேரம். அப்ப பின்பலமா எடுத்து உங்க ராசி சிம்ம ராசி பூர நட்சத்திரமான்னு கேட்டேன். அவர் உறுதியா ஆமாங்க ஐயா, என் ராசி சிம்ம ராசி பூர நட்சத்திரம் தான் அப்படின்னாரு. அவர் கூப்பிட்டது 11:24, அதை மொத்தமா கூட்டினீங்கன்னா 8 வரும். அதே மாதிரி லாஸ்ட் 4 வரும். இந்த 4ங்கிறது ராகு, 8ங்கிறது சனி. அப்ப உங்களுக்கு ராகு திசை சனி புத்தி நடக்குதான்னு கேட்டேன். அதாவது அவருடைய தகவலை நமக்கு சொல்லாமலே இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். அப்படி கேட்டது அவர் 10 நிமிஷம் போனை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிட்டு மீண்டும் கூப்பிட்டார், ஐயா உங்க அக்கௌண்ட்ல பணத்தை போட்டேன், எனக்கு நீங்க பார்த்துதான் சொல்லியே தீரணும் அப்படின்னாரு. அப்போ மீண்டும் அவருக்கு நாம பலன் சொன்னோம். அப்ப அந்த பலனுக்கு முன்னாடி அவருடைய ராசி கட்டங்கள்ல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அப்போ அவர் மேச லக்னம், மேச லக்னத்தில் குரு, ரிஷபத்தில் சுக்கிரன் மாந்தி, அதே போல சிம்மத்தில் சந்திரன் கேது, சிம்மத்தில் சந்திரன் கேது, தனுசில் சனி, தனுசில் சனி, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் புதன் ராகு, மீனத்தில் சூரியன். அப்போ அவருக்கு ராசி பிரகாரம் எப்படி நான் பலன் எடுத்து பலன் சொன்னேன், அதை எவ்வளவு துல்லியமா சொன்னங்கிறத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இங்க பெரிய எல்லா ஜோதிட ஆசான்களும் ஆர்வலர்களும் இருக்கீங்க. எனக்கு தெரிந்த நான் கண்ட அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அது உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அப்போ இந்த ஜாதகருக்கு என்னிடம் பார்த்து நான் பலன் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ அவருடைய ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். இந்த அமைப்புல அவரு என்கிட்ட வந்து பொய் சொன்னார். கம்பெனி வேலைக்கு போறேன், எனக்கு மாசம் 12,000 ரூபாய் தான் சம்பளம் அப்படின்னு என்கிட்ட பொய் சொன்னார். அப்போ நான் அவர் கூப்பிட்ட நேரத்தை வச்சு 11:24ங்கிறத வச்சு, நீங்க கம்பெனி வேலைக்கு போகல, அங்க சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, அப்ப நீங்க ஒன்னா விவசாயம் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஹோட்டல் தொழில் வச்சிருப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதையும் எப்படி சொன்னங்கிறத இப்ப ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நான் அதை சொல்றேன் துல்லியமா. அப்போ இதையெல்லாம் கேட்டுட்டு அவரு ரொம்ப ஆளு பிரமிச்சிட்டாரு. இருந்தாலும் அப்போ சரி, இனி ஜாதக பிரகாரம் ராசியை வைத்து அவர் நட்சத்திரத்தை வைத்து எப்படி பலன் சொன்னேன் என்பதை உங்களிடம் நான் கூறுகிறேன். எல்லாரும் நான் சொன்ன பிரகாரம் ஜாதகம் போட்டிருந்தீங்கன்னா புரியும், இல்லைன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. முதலில் அவர் வயதை குறித்து எடுத்து பின் ராசி நட்சத்திரத்தை கணக்கில் எடுத்து சிம்ம ராசியில் சந்திரன் கேது தாய்வழி பாட்டன் சொத்தில் வளர்ந்தவரா நீங்கள் என்று கேட்டேன். ஆம் என்று சொன்னார். அதேபோல் இப்போ வாடகைக்கு இருக்கின்றீர்களா என்று கேட்டேன். ஆம் என்று சொன்னார். அடுத்து இரண்டாம் பாவம் கன்னி வீட்டை வைத்து கன்னி வீட்டின் அதிபதி புதன், இரண்டாம் வீடு மனைவி வாக்கு குடும்பம் ஆரோக்கியம் உணவு, இரண்டு குடையவர் ஏழில் கும்பத்தில் இருக்கிறார். புதன் ராகு சேர்க்கை பெற்று, அதாவது இரண்டு குடையவர் ஏழில் கும்பத்தில் இருக்கிறார், புதன் ராகு சேர்க்கை பெற்று. அவர்கள் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். அந்த ஏழு கூடிய சனி பகவான் ராசிக்கு ஐந்தில் மூல நட்சத்திரத்தில் தனுசில் இருக்கிறார். அப்போ குரு சனி மூத்த கிரகம் அமைப்பு. உங்கள் மனைவி உங்களுக்கும் 2 வருடம் மூத்தவரா என்று கேட்டேன். ஆம் என்று சொன்னார். அதே போல் அவர் படிப்பு அந்த புதன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறதுனால ITI படிப்பு படித்துள்ளாரா என்று கேட்டேன். ஆம் என்று சொன்னார். அப்ப அது அதே போல டிப்ளமோ ட்ரிபிளையும் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டா ஆம் என்று சொன்னார். மூன்றாம் பாவகம் துலாம், சுக்கிரன் ராசிக்கு 10இல், அதாவது துலாம் நம்ம சிம்ம ராசிக்கு 10ல சுக்கிரன், அவர் வீட்டில் மாந்தியோடு இருக்கிறார். அப்போ உங்க கூட பிறந்தது ஒரு தங்கையான்னு கேட்டேன். ஆம் என்று சொன்னார். நாலாம் பாவகம் சுகஸ்தானம், நாலு கூடிய செவ்வாய் ஆறில், நாலு கூடிய செவ்வாய் ஆறில், ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் ஆறில் கடன் கொடுத்து சுகம் அனுபவிப்பர் நீங்கள் என்று சொன்னேன். ஆம் ஐயா. அப்ப நான் கேட்டேன், வட்டிக்கு கொடுக்குறீங்களா பணம் அப்படின்னு கேட்டேன். ஆமா, வட்டி கொடுக்குற தொழில் பண்ற, அது கடன் வாங்கி வட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். ஆம் என்று சொன்னார். அதே மாதிரி நாலு குடையவன் ஆறில் இருக்கும் காரணம் நாலு குடையவர் வண்டி வாகனம். அதே போல் மூன்று குடையவர் சுக்கிரன் 10இல் இருக்கும் காரணம் அவர் கன்சல்டிங் பிசினஸ் செய்பவர் என்று கேட்டேன். அதற்கும் ஆம் என்றார். ஏனென்றால் 2 7 குடையவர், அதாவது 2 குடையவர் ஏழில் உள்ள காரணம் பார்ட்னராக கன்சல்டிங் தொழில் செய்தவர் என்றேன். அதே அமைப்பில் மூன்றாம் பாவகம் ஆறாம் பாவகம் 10ஆம் பாவகம் தொடர்பு வைத்து சுக்கிரன் சூரியன் கையில் கிருத்திகை செவ்வாயும் சூரியன் உத்தராடமும் இந்த இரண்டு அமைப்பும் வைத்து செவ்வாய் திசை சுக்கிர புத்தியில் அவருக்கு திருமணம் நடந்ததா என்று கேட்டேன். அவர் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் நடந்ததுனார். அந்த நேரத்துல அவருக்கு செவ்வாய் தசை சுக்கிர புத்தி. அப்போ இப்ப நீங்க ஹோட்டலும் பேக்கரி வச்சிருக்கீங்களான்னு கேட்டா, ஆமா ஹோட்டலும் பேக்கரி வச்சிருக்கிறேன்னு. இத முழுசா சொல்றேன், ஒரு அரை மணி நேரம் ஆயிரும், இவங்க டைம் இல்லைங்கிறாங்க. அதனால இந்த மாதிரி அமைப்புல நான் சொல்லலாம்.
உங்க நம்பரை சொல்லிருங்க, ஃபோன் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா
என்னுடைய போன் நம்பருக்கு தகவல் கேட்டீங்கன்னா நான் இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லிடுறேன்.
வேணுங்கிறவங்க தம்பி கால் பண்ணி.
அப்போ அதே போல அவர் ஹோட்டல் கன்சல்டிங் வச்சிருக்கிறாரு அப்படின்னாரு. அதே மாதிரி உங்க ஹோட்டல் கடைக்கு பெருமாளுடைய பேர் வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அதை எப்படி கேட்டேன்னு கேட்டீங்கன்னா, 2 கூடவே 7ல மனைவியுடைய ஸ்தானம். அந்த காலத்துல மனைவி கணவனை சதிபதினு சொல்லுவோம். அப்போ அங்க திருப்பதி வந்துரும். அப்போ அவருடைய பேக்கரிக்கும் அவருடைய கன்சல்டிங்க்கும் பெருமாள் பேர் வச்சிருக்கீங்களான்னு கேட்டோம். அப்ப பேக்கரிக்கு திருப்பதி பாலாஜினும், பேக்கரிக்கு வெங்கடேஸ்வரா பேக்கரினும் கன்சல்கிறார் என்றால் பெருமாள் என்று கணக்கெடுக்கலாம். புதனையும் பெருமாள் என்று கணக்கெடுக்கலாம். 7ஆம் வீடு அங்கு ராகுவுடன் சேர்ந்து 7ஆம் வீடு மனைவி. அந்த மனைவி நாம் புராண காலத்தில் சதிபதி என்று வழங்கும் காரணம் பதி என்று எடுத்தோம், திருப்பதி என்று எடுத்தோம். அப்ப அந்த அமைப்புக்கு நம்ம இந்த பேரெல்லாம் சொன்னோம். 8ஆம் பாவகம் மீனம், அங்கே சூரியன் இருக்கிறார். அந்த சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் இருந்தால் எப்படி வெற்றி பெறும் அமைப்பு. அப்போ 8ஆம் பாவகத்தில் சூரியன் இருப்பதை கணக்கெடுத்து நீங்க ஏதாவது மன்றத்திலேயோ கட்சியிலேயோ தலைவரா இருக்கீங்களான்னு கேட்டேன். அப்ப அதுக்கு அவர் சொன்னார், ஆமாங்க இப்பதான் பக்கமா பாட்டாளி மக்கள் கட்சியில எங்க வட்டத்துக்கு என்ன தலைவரா எடுத்திருக்காங்க அப்படின்னாரு. அப்போ அவருக்கு நடக்கக்கூடிய திசை ராகு திசை, சனி புத்தி. இப்ப உங்க பார்ட்னர் பாதிப்பு, பணம் இழப்பு, தொழில் பிரச்சனை, உங்க தொழிலுக்கு போட்டியா ஏதாவது கேரளாக்காரங்க ஒருத்தர் முஸ்லீம் பேக்கரி தொடங்கி இருக்காங்களா இல்ல தொடங்குறாங்களான்னு கேட்டேன். ஏன்னா அந்த புதன் ராகு சேர்க்கைக்கு போட்டியா முஸ்லீம் வரணும். அப்போ இந்த சேர்க்கை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு அந்த 7ஆம் இடம் தனம் வாக்கு அப்படிங்கிறனால இந்த தனத்தை தடை பண்றதுக்கு ஒரு முஸ்லீம் வரணும். அப்ப அதனால நம்ம கேட்டோம், உங்களுக்கு முஸ்லீம் ஒருத்தர் ஆப்போசிட்டா பேக்கரி ஆரம்பிக்கிறாரு. இல்லைங்க இனி தொடங்க போறாரு கடையெல்லாம் பார்த்து, அதனாலதான் எனக்கு ஒரே மனசு சங்கடமா இருக்குன்னு ஜாதகம் பாக்குறதுக்காக என் மனைவி போனாங்க, நான் அதை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. அப்போ இந்த ஜாதகருக்கு எப்படி பரிகாரம் சொன்னோம் அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். அதாவது ராசி பிரகாரமும் நட்சத்திர பிரகாரமும் எப்படி பரிகாரம் சொன்னோம், அது எப்படி அவருக்கு வேலை செஞ்சதுங்கிறது மட்டும் உங்ககிட்ட இப்ப நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது 10ஆம் பாவத்துக்கு சுக்கிரன், 10ஆம் பாவத்துல சுக்கிரன் இருக்கிறாரு ரிஷபத்துல, அங்க மாந்தி இருக்கிறார். சுக்கிரனும் மாந்தி இருந்து அது ஒரு கர்மான்னு அர்த்தம். அந்த கர்மாவை தீர்க்கறதுக்கு கர்மா சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி சுக்கிரனை வந்து பல காரகத்துவமா எடுத்துக்கலாம். நான் அங்க சுக்கிரனை பட்டாம்பூச்சியா எடுத்துக்கிட்டேன், வண்ணத்து பூச்சியா. அப்ப அதுக்கு பட்டாம்பின்னு ஊர் எடுத்துக்கிட்டேன். அங்க சனி 5ல இருக்கிறார். அப்ப பண தடை மாறணும். அதாவது நம்ம அந்த 5ஆம் பாவத்தை நிறைய காரகத்துவத்துல எடுத்துக்குவோம், நம்ம கருங்கிற ஒரு காரகத்துவத்தை எடுத்துக்கிறோம். அப்ப மனசுல இருக்கிற அந்த பணத்துடைய கருத்தன்மை மாறணும். அதுக்கு வேற பாஷை பேசக்கூடிய இடத்துல பரிகாரம் வேணும்னு கண்டுபிடிச்சோம். வேற பாஷை, சனிங்கிறது வேற பாஷை. அப்போ அந்த தனுசுல சனி இருக்கார், அதுக்கு வேற பாஷைக்கு பக்கம்னா அது கேரளான்னு எடுத்தோம். அப்போ அந்த கேரளாவுல பட்டாம்பூச்சிக்கு பட்டாம்பின்னு எடுத்து சனிக்கு வேற பாஷை அப்படிங்கிறது கேரளா எடுத்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதியான சனி 5ஆம் வீட்டில், மகர வீட்டில் செவ்வாய். அப்ப மகர வீட்டை நம்ம அந்த வராகியுடைய வாராகத்தோட கூடாரம்னு எடுக்கல, அதாவது பன்னியுடைய கூடாரம் என்றும் சொல்லலாம். அப்ப அதுக்கு பன்னியூர்னு எடுத்தேன். அப்போ பட்டாம்பி பன்னியூர்னு எடுத்தோம். அப்படியே குரு மேசத்துல இருக்கிறாரு. மேசங்கிறது நமக்கு தலைபாகம். அப்ப தலைங்கிறது பிரம்மா. அப்ப அந்த இடத்துக்கு திரிதலான்னு எடுத்தோம். திரிதலா. அப்ப பிரம்மாவுக்கு தான் 3 தலை. அந்த ஊருக்கு பன்னியூருக்கு போகணும்னா இந்த திரிதலாங்கிற ஊரை கடந்துதான் போகணும். அப்ப திரிதலான்னு எடுத்தோம். அப்போ புதனுக்கு வந்து பெருமாளுடைய அவதாரம் வேணும். அப்ப வாராக மூர்த்தி எடுத்தோம். செவ்வாய்க்கு பூமியுடைய பலன், செவ்வாய் நிலத்துடைய பலன். அப்ப அந்த நிலம் சம்பந்தப்பட்டதுக்கு பூமி தேவின்னு எடுத்தோம். அப்போ வாராகி தேவி, அதாவது வாராகமூர்த்தி பூமி தேவி ஆலயத்துக்கு போங்க. அதாவது பட்டாம்பி, திரிதலா, பன்னியூர், ஆனக்கரா போஸ்ட், வாராகமூர்த்தி பூமி தேவி வழிபாட்டை கையில் எடுங்க, உங்களுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு சொன்னோம். அப்ப அதே மாதிரி அவர் வந்தாரு. நான் தான் கூட்டிட்டு போய் பரிகாரம் எல்லாம் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 33 நாளைக்கு அப்புறம் என்னை பார்க்க வந்தாரு. திடீர்னு கிடைக்காத ஒரு 20 லட்ச ரூபாய் பணம் எனக்கு கிடைச்சிருச்சுங்க அப்படின்னாரு. எவ்வளவு? கிடைக்காத ஒரு 20 லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னாரு. ஒரே மாசத்துல இந்த பரிகாரம் அவருக்கு வேலை செஞ்சது. அப்போ ராசி பிரகாரமும் நமக்கு நட்சத்திர பிரகாரமும் எடுக்கலாம். அப்போ அவர் ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் கட்டிட்டு 15 லட்ச ரூபாயில மீண்டும் நான் ஃபைனான்ஸ் தொடங்கலான்ட்டு இருக்கேன், அந்த ஃபைனான்ஸுக்கு நீங்களே பேர் வச்சு கொடுங்க அப்படின்னாரு. நான் பேர் வச்சு கொடுத்துட்டேன். இப்ப அவர் அதை ரன்னிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி ஜாதகத்தில் நம்பிக்கையே இல்லை என்று சொன்ன ஒருவர் இன்னைக்கு ஜாதகம் பார்க்காமல் எந்த விஷயத்தையும் செய்வதில்லை. அதை இயக்குவது ராசியும் ராசி நின்ற புள்ளி நட்சத்திரமும் தசாநாதனும் புத்திநாதனும் தான் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இங்க வாய்ப்பு தந்து என்னை பேச வச்சதுக்கு அகில உலக ஜோதிடரணி பேரவை தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் இந்த ஜோதிட சொந்தங்களுக்கும் எல்லாருக்கும் என் நன்றியை சொல்லிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன். அதே போல எனது போன் நம்பர் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கங்க. 85 939 70 214. அதாவது 85 939 70 214. 38 35 15 656. 38 35 15 656. அப்போ உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இந்த போன் நம்பருக்கு கூப்பிடலாம். உங்களுக்கு அந்த தகவலை சொல்றேன். இந்த வாய்ப்பு தந்ததுக்கு மீண்டும் நன்றி சொல்லிக்கொண்டு இங்க இருக்கும் ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் என் தலை தாழ்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன்.